தேர்தல் ஜனநாயகத்தை பங்கெடுக்கிற யாருமே வெற்றி பெறுவோம் என்கிற ஒன்றைத்தான் நிச்சயமாக சொல்ல முடியும். அப்போ போட்டியிடுற நாலு பேர்னா யாரோ ஒருவர் தான் ஜெயிக்க போறோம். ஆனால் இங்கே திராவிட இயக்கத்தை பொறுத்தவரைக்கும், திராவிட தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திராவிட இயக்கங்களில் அதிமுக திமுக என்கிற இந்த இரண்டு இயக்கங்களை தாண்டி நிச்சயமாக மக்கள் சிந்திக்கவே இல்லை என்று நான் உறுதியா சொல்லுவேன். என்ன காரணம்னா, வெறும் விளம்பரங்களை மட்டுமே மையப்படுத்தி கொண்டு ஒருபுறம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டோம் வளர்ந்து விட்டோம் என்று சொல்லி நான் திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டி என்று ஒரு புதுமையான ஒரு யுக்தியை கையாள முயற்சித்தது. இப்போ நான் நான் குறிப்பிடுகிற பல பகுதியில் பார்க்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்மையிலேயே அங்கு வாக்கு சாவடிக்கான முகவர்களே இல்லை என்பதுதான் உண்மை. கலையாத்தமே அதுதான்.
அதை தான் நான் இப்ப கேட்டதுக்கு ஒத்துக்கிட்டாரே ராமசாமி மெய்யப்பன்.
ஆனாலும் கூட
அவர் தான் சொல்றாரே வளர்ந்து வரக்கூடிய கட்சியில இப்படிதான் இருக்குன்னு.
இல்ல, அப்போ இந்த சூழ்நிலையில இல்ல இதுல பாருங்க இதுல பாருங்க தமிழ்நாட்டுல அதிமுக முப்பத்தி முப்பது ஆண்டுகளுக்கு மேல் சார், அதிமுக முப்பது ஆண்டுகளுக்கு மேல் இந்த நாட்டை ஆண்ட கட்சி.
கட்சின்னு சொல்றாரு, அதை நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க உடனே அதுக்கு ஒரு குதர்க்கவாதம் பண்ணாதீங்க
அப்போ இந்த கட்சி நாங்கள் உறுதியாக இருபது தொகுதியில் வெல்வோம், முப்பது தொகுதியில் வெல்வோம்னு சொல்ல முடியும், நிச்சயமாக வெல்லும். திமுக வாய்ப்பு இருக்குது. ஆனா பாஜக எப்படி சொல்ல முடியும்?
சார். உங்க கேள்வி உங்களை உங்க கட்சியை கேட்டா நீங்க அதுக்கு சொல்லுங்க சார்.
அப்போ
நீங்க எத்தனை இடம் ஜெயிப்பீங்க?
நான் அதுதான் சொல்றேன். நீங்க ஏன் சொல்ல வரணும் புரிஞ்சுங்க. அதாவது ஒரு கட்சி வந்து அழிப்பேன்னு பேசுறது, ஒழிப்பேன் இல்ல இல்ல முதல்ல அழிப்பேன் ஒழிப்பேன்.
நீங்க நீங்க பிஜேபி பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க அண்ணா திமுக எத்தனை இடம் ஜெயிக்க போகுது நாளைக்கு?
திராவிட இது திராவிட பூமி. இந்த திராவிட தெளிவா சொல்ற, திராவிட பூமியில திமுக அதிமுக தவிர யாருக்கும் இடமில்லை.
திராவிடம் எங்க இருக்குன்னு கேட்கறதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க மக்கள்.
இல்ல இல்ல திமுக அதிமுகவை தாண்டி எவரையும் இந்த மண்ணில் யாரையும் அனுமதிக்க மாட்டோம்.
நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டுக்கிட்டீங்கன்னு மக்களுக்கு தெரியும்.
நான் வந்து உறுதியாக சொல்றேன். நான் திமுக இல்ல, நான் திமுக சேர்த்தியே சொல்றேன்.
யார் திமுக அதிமுகவுமா?
ஏன்னா பெரியார் என்கிற ஒரு இல்ல பெரியார் என்கிற ஒரு பழுத்த மனிதர் இங்க உழுது வைத்திருக்கிற மண்ணில் பாஜக என்கிற பருப்பெல்லாம் வேகாதுங்க.
ஆமா
நீங்க கருத்து கணிப்புங்கிற பெயரில நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி தேர்தலுக்கு முன்பாக
அவர்களுக்கு அவங்க வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்க நம்பிக்கை, அவங்களுக்கு அவங்க நம்பிக்கை.
இல்ல நம்பிக்கை வேணாம், நம்பிக்கை இல்ல நம்பிக்கை தாண்டி சொல்றேன். அதாவது தேர்தலுக்கு முன்பாகவே பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு சில வேலையை செய்யுது.
இல்ல செல்வ அவர் செல்வா என்ன சொல்றாருன்னா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அவங்க என்ன திட்டமிட்டு வேலை செய்யறாங்க
நீங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்தியா இல்ல தமிழ்நாட்டை பொறுத்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திராவிட இயக்கங்களை தாண்டி மக்கள் ஏன் சிந்திக்கவில்லை என்று சொன்னால், இடஒதுக்கீடு உட்பட அனைத்து பிரச்சனைகளையும் தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே முன்மாதிரியாக உள்ள மாநிலம். இந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய சுயத்தை எப்படி வாங்க மக்களை பிரித்தாள
மணிகண்டனை மன்னிக்கணும், நீங்க எத்தனை இடம் ஜெயிப்பீங்க? அண்ணா திமுக எத்தனை இடம் ஜெயிக்கும் அது சொல்லுங்க
சொல்லட்டும், அவர் சொல்லட்டும் இருங்க.
சார். அதிமுக அதிமுக பதினாறு ஜெயிக்கும் சார். அதிமுக பதினாறு இடங்கள் வெற்றி பெறும். நீங்க பாஜக பாஜக பல இடங்கள்ல டெபாசிட் போகுங்க. நீங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து வெற்றி கூச்சல் போட்டாலும் வாய்ப்பு மக்கள் தரமாட்டாங்க. ஏன் விளம்பரம் பண்ணி கடந்த காலத்துல தமிழ்நாட்டில் நிறைய பார்த்தாச்சு. திமுக அதிமுக இரண்டு கட்சியும் எதிர்த்து விளம்பரம் தேடிய ஒவ்வொருவரையும் நாட்டு மக்கள் முறியடிச்சிருக்காங்க. தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு அம்மையார் அவர்கள்
அதிகபட்சமா மூணு டு அஞ்சு அப்படிதானே கொடுத்துருக்குறாங்க. பதினாறு இடங்கள் கருத்து கணிப்புகள் அடிப்படையில நான் கேக்குறேன்.
இல்ல நீங்க அதாவதுங்க இங்க பாருங்க, இருபதாயிரம் மேடம், இருபதாயிரம் பேர் வாக்கெடுப்புல சொல்லி அதுதான் வந்து இருபத்தொரு லட்சம் பேர் உள்ள தொகுதியில நிர்ணயம் பண்றான்னு சொன்னா எப்படி முடியும் சாத்தியம்னு பாருங்க. இந்த மாதிரி கருத்து கணிப்பு ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறு முன்னாடியுமே, அதாவது ஒவ்வொரு ஆண்டா ஒவ்வொரு தேர்தல் ஆண்டா சொல்ல முடியுங்க. ஒவ்வொன்றிலும் கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டு அது தேர்தல் முடிவுகள் நேர்மாறாக மாறி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு கூட அதிமுக வெல்லான்னு சொன்னாங்க, ஆட்சிக்கு வரான்னு சொன்னாங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினோரு இடங்கள் தான் அதிமுக வெல்லும் ஊடகமே சொல்லுச்சு. இன்னொன்னு ஒன்பது சொல்லுச்சுங்க, இன்னொன்னு பதிமூணு சொல்லுச்சு. இப்படி மாறி மாறி சொன்னவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த காலம் என்னாச்சு பாருங்க. அதாவது ஓட்டு போடுற மக்கள் மனநிலையை யாராலும் கணிக்க முடியாதுங்க. உண்மை சொன்னா பாஜக ஏதாவது வந்து அந்த இவிஎம்ல உள்ள சந்தேகத்தின் அடிப்படையில சொல்றாங்கன்னு தெரியல. நான் மிக தெளிவா சொல்றேன், தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இரண்டுக்கும் இடையேதான்.
நீ நீங்க இவிஎம், அதாவது பாஜக வந்து வெற்றிங்கிறத இவிஎம் மீதான சந்தேகமா நீங்க பாக்குறீங்களா?
இல்ல மேடம், இது ஒண்ணும் இல்ல. கடந்த காலத்துல இப்ப பாஜகவோட கூட்டணி இருக்கிற சில கட்சி தலைவர்களே நானே நேரடி கூட இருந்து அவங்களே சொன்னாங்க, என்னோட தொகுதியில அறுபதாயிரம் ஓட்டுகளை கூடுதலாக இவிஎம் மூலம் பாஜக பெற்றுக்கிறதான உண்மையை சொன்னாங்க. இன்னைக்கு சொல்ல மாட்டாங்க, இன்னைக்கு நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. நான் வெளிப்படையா சொல்றேன், அன்புமணி ராமதாஸே சொன்னாரு, அதாவது ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலும் அறுபதாயிரம் வாக்கு, நானுமே ஜி திரு ஜி கே மணி வாக்குவாதமே பண்ணணும், அன்புமணி உறுதியா சொன்னார், அறுபதாயிரம் வாக்குகளை ஒவ்வொரு தொகுதியிலும் பாஜக கூடுதலாக இவிஎம்ல செஞ்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு மறுப்பாங்க. அதாவது என்றைக்குமே அந்த சந்தேகம் உண்டுங்க, மறுக்கல. ஆனா பாஜக தமிழ்நாட்டில் இப்ப செய்கிற பொய் பிரச்சாரம் அந்த காலத்துல பாருங்க, திமுக பாஜக, அதாவது அதிமுக மூன்றாம் இடம், அதிமுக வந்து ஜீரோ ஒன்னு, இதெல்லாம் பாஜக திட்டமிட்டு செய்கிற பொய் பிரச்சாரம் தான். நான் சொல்றேன், நான் ஏன் திமுக சொல்றேன்னு சொன்னா, இந்த
அப்படியே அவங்க பொய் பரப்புரை பண்ணால் நாளைக்கு மத்தியானம் தெரிஞ்சிரும்ல.
இல்லை மேடம் அது தெரியுமா இல்ல, இந்த மண்ணில் நான் நாளைக்கு பாருங்க, வாக்கு சதவீதம் பாருங்க, இந்த மண்ணில் அதிமுக திமுக இரண்டு திராவிட கட்சிகளை தாண்டி யாருக்கும் மக்கள் வாய்ப்பளிக்க மாட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் மோடியா ராகுல் காந்தியா வந்தது மறுக்கவே இல்லை. நானு ஒரு மோடின்னு ஒரு ஒரு பிரச்சாரங்க, ராகுல் காந்தி பிரச்சாரம், இடையில அதிமுக சொல்ல முடியல, மறுக்கல, பிரதமர் யாரும் சொல்ல முடியல, உண்மைதான். அதற்கிடையில் சில குழப்பங்களை பாஜக செய்தது. ஆனால் எப்படி எடுத்தாலும் அதிமுக இல்ல மேடம், அதாவது பிரதமர் யாருன்னு சொல்லுங்க, கடைசி வரை கூட்டணி இருந்தாங்க.
அவங்க என்ன குழப்பம் செஞ்சாங்க?
அது பாஜகவோடு அதிமுக மறைமுக கூட்டணி எல்லாம் பிரச்சாரங்களை பாஜகவே சேர்ந்து பண்ணுச்சுங்க. அதாவது அதிமுக வாக்குகளை பிரிக்க வேண்டும் என்பதற்காகவே பாஜகவே சில இடங்கள் தவறா பண்ணுச்சு. நான் இன்னும் தெளிவா சொல்றேன், நாளை வரக்கூடிய தேர்தல் முடிவு என்பது அதிமுக திமுக இரண்டுக்கான களமாகத்தான் மாறுங்க. இதுல தொகுதி பத்தி கவலை இல்லை. பதினாறு இடங்களில் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெறும் நம்புகிறேன். மற்ற மீதி இருக்கிற அனைத்து தொகுதியிலும் அதிமுக மிகப்பெரிய அளவில் ஓட்டுகள் பெறுங்க, இது சந்தேகமே இல்லை. ஏன்னா தேர்தல் முடிஞ்சு பேச எந்த கூச்சம் இல்லை. பாஜக சொல்லவே முடியாதுங்க. ஒரு தொகுதியில் கூட பாஜக தமிழ்நாட்டில் வெல்ல வாய்ப்பே இல்லை.
அவங்க வளர்ந்து வர்ற கட்சி அவங்க நாங்க வெல்வோன்னு சொல்றாங்களே.
உண்மையை சொன்னா எது மேடம், கடந்த காலத்துல திரு வைகோ சொல்லாங்க, திரு ராமதாஸ் சொல்லலாம், ஏன் மூப்பனார் சொல்லலாம், இன்னும் நீங்க ஜி கே வாசன் சொல்லலாம், முன்னாடி நிறைய சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொருவருமே இதே மாதிரி பிரச்சாரங்கள் செய்து போராட்டம் நடத்தி விளம்பரப்படுத்தி இறுதியில திமுக அதிமுக என்று சரண்டரானாங்க. என்ன காரணம்னா, இது பகுத்தறிவு மண், தந்தை பெரியார் உருவாக்கிய மண், அண்ணா வளர்த்த மண், எம்ஜிஆர் வளர்த்த மண், அம்மா வளர்த்த மண், இன்னைக்கு எடப்பாடியாரால் இயக்கப்படுகிற இந்த மண். இங்கே இது போன்ற கொள்கை பிடிபற்ற தமிழ்நாட்டு மக்களை பிளவுபடுத்த செய்திக்கு இடமே இல்லைங்க.
கலைஞரை சொல்ல மாட்டீங்களாப்பா?
நான் எழுதிக்க அதிமுக திமுக இரண்டுக்குமான போட்டியில் திமுக இல்ல திமுகவை ஒன்று
ஏன் திராவிட மண்ணுன்னு சொன்னா கலைஞரை சொல்லுங்க.
பாஜகவிலிருந்து ஒருவர் எடுத்து கொடுக்கிறார்.
திமுகவை இன்னொன்று
இல்ல
இதெல்லாம்
அதிமுகவை ஏன் மக்கள் தேர்வு செய்யணும் காரணம் இதுதான்.
கலைஞரை மோடியை இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களே இல்ல
கலைஞரை யாராலையும் புறக்கணிக்க முடியாது.
மோடி தாங்க, மோடி
இது ஒரு
கலைஞரை கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
யார சொல்லுங்க,
பிரதமர் மோடி அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
மோடி யார சொல்லலன்னு சொல்லுங்க. எம்ஜிஆர் சொன்னாரு இல்ல இல்ல அதாவது திரு திரு மோடி திரு மோடி அவர்கள் இல்ல திரு மோடி அவர்கள் தன்னுடைய கட்சியில் உள்ள கட்சியில் இருந்த வாஜ்பாய் அவர்களையோ திரு அத்வானி போன்றவர்களையோ பாஜக மூத்த தலைவர்களையோ பெயரை சொல்லி அவருடைய சாதனையை சொல்லி பேசினாரா?
கலைஞருடைய ஆற்றலை, அறிவை, அவருடைய புகழை எல்லாத்தையும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
ஒன்னா எம்ஜிஆர் சொல்லுவாரு, அம்மாவை சொல்லுவாரு, இன்னைக்கு கருணாநிதி கருணாநிதி சேர்த்து சொல்றாரு, அவ்வளவுதான். அப்போ இது தமிழ்நாட்டு மண்ணில் பாஜக செய்கிற
சார், அது பெருந்தன்மை சார். மெச்சூர்.
பேசுவோம், பேசலாம்,
சூழ்ச்சியை நான் எங்க தமிழ்நாட்டு மக்கள் நாளை முறியடிப்பாங்க பாருங்க.
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் செய் பாஜக செய்திருக்கிற முயற்சிக்கு பொறுத்தது இல்லைங்க மேடம்.
இது இது சம்பந்தமா பேசுவோம் சார்.
நாளைக்கு ஒரே நாளைக்கு என்ன தெரிய போகுது.